இந்த தியானம் யார் பண்ணுவாங்க தெரியுமா? மூட நம்பிக்கை உள்ளவங்களுக்கு தான் தியானம் பண்ணுவாங்க. அதாவது எதுக்காக தியானங்கிறது? எதுக்காக? மனதில் அமைதி ஏற்படுத்தணும், அதுக்காக தான் தியானம் பண்ணுறாங்க. அப்போது மனதில் அமைதி ஏற்படுத்தணும்னா அதுக்கு இயற்கையான வழிமுறைகள் இருக்குது. மனதில் அமைதி ஏற்படுத்துறதுக்கு என்னென்னா, உண்மைகளை தெரிஞ்சுக்கணும், வெளிப்படையாக பேசணும், நேர்மையாக இருக்கணும், யாரையும் அடிமைப்படுத்தக்கூடாது, பிறருக்கு துன்பம் கொடுக்கக்கூடாது, பிறரை மகிழ்ச்சி செய்து பிறரை சந்தோஷப்படுத்தி பார்க்கணும். மற்றவங்க சந்தோஷத்தில் தான் நம்முடைய சந்தோஷம் இருக்குன்னு நினைக்கணும். அது மாதிரி பகிர்ந்து உண்ணணும். எல்லாரும் நம்மளை போல் வாழணும், நாம் உயர்வான இடத்துக்கு போகணும், மற்றவங்க கீழே இருக்கணும் அப்படின்லாம் நினைக்கக்கூடாது. அப்போ நேர்மையாக இருக்கணும், லஞ்சம் வாங்கக்கூடாது, அது பண்ணக்கூடாது, யாரையும் அடிமைப்படுத்தக்கூடாது, அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்களே செய்யணும். இப்படி மனதில் அமைதியை ஏற்படுத்துவதற்கு நிறைய வழிகள் இருக்குது, இயற்கையான வழிகள் இதெல்லாம். இதை விட்டுட்டு நீ வந்து எல்லா தப்பையும் பண்ணுவ, ஏற்றத்தாழ்வுகளை அதாவது உயரமாக இருக்கணும், நமக்கு கீழே எல்லாருமே இருக்கணும், இப்படி இந்த மாதிரி இருக்காங்க பாருங்கள் மூட நம்பிக்கைகள். அவங்களுக்கு தான் மனசில் அமைதி என்பது இருக்காது. இயற்கையான வழிகள்லேருந்து விலகி சும்மா வந்து இயற்கையை பற்றி தப்பு தப்பாக பொய் சொல்கிறது, மத நம்பிக்கை, இப்படி நிறைய பொய்யை சொல்கிறது, பொய்ன்னு தெரிஞ்சே விதண்டாவாதமாக பேசுகிறது, அவங்க நம்பிக்கையை பரப்புறது, அதை வச்சு பொழப்பு நடத்துறது, மூட நம்பிக்கைகளை வச்சு பொழப்பு நடத்துறது, சடங்குகள் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பொழப்பு நடத்துறது, இப்படியெல்லாம் வந்து தவறான வழியில் போனால் அவங்களுக்கு மனசில் அமைதி இருக்குது. அப்புறம் சாதி வெறியெல்லாம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அது வந்து இயற்கைக்கு முரணான ஒரு நம்பிக்கை. அந்த நம்பிக்கை எங்கே இருக்குது? மூளையில் தான் இருக்குது. இயற்கைக்கு முரணான ஒரு நம்பிக்கை, அந்த மூளையின் செயல்பாட்டுக்கு முரணான ஒரு நம்பிக்கை. அப்படி இருக்கும்போது அந்த மூளையில் எப்படி அமைதி கிடைக்கும்? இப்போ உங்களுக்கு எதிராக நான் உங்கள்கிட்ட பேசினா நான் எப்படி உங்களோட பழக முடியும்? அதுபோல் தான் அந்த மூளைக்கு எதிராக ஒரு கருத்தை அந்த மூளையில் திணிக்க வச்சா அந்த மூளை வந்து எப்படி வந்து அதை ஏற்றுக்கும்? நான் உங்கள்கிட்ட வந்து நான் ஒரு எதிரான ஒரு விஷயத்தை கருத்தை நான் பேசுகிறேன் அப்படின்னா நீங்கள் எப்படி அந்த கருத்தை ஏற்றுப்பீங்க? அதே மாதிரி மூளைக்கு எதிரான கருத்துக்களை நம்ம பேசும்போது அதான் மூட நம்பிக்கை. அந்த மூட நம்பிக்கைகளை பேசும்போது அந்த மூளை அதை ஏற்றுக்கொள்ளாது. அப்போ அமைதி என்பது கிடைக்காது. அப்போ மூளையில் என்ன ஏற்றுக்கும் அதை புரிஞ்சுக்கணும், மூளையை புரிஞ்சுக்கணும். ஒன்றை வந்து மூளை புரிஞ்சிக்காது. நீ எதை வேணாலும் பேசுவ, அதெல்லாம் அந்த மூளை புரிஞ்சிக்காது. அப்போ நீ மூளையை நீ புரிஞ்சுக்கணும். அந்த மூளை எதை ஏற்றுக்கொள்கிறது, எதை நம்புகிறது, அதை நீ பேசினா தான் அது அமைதி கிடைக்கும். அதோட பாஷையில் பேச, அப்போ தான் அதுக்கு புரியும். நீ தப்பு தப்பாக உன் இஷ்டத்துக்கு நீ வந்து வாய்க்கு வந்ததெல்லாம் நீ பேசினா அது நம்பாது. மூளை வந்து எவ்வளோ பெரிய வேலைகளை செஞ்சிகிட்டு இருக்கு. மூளை என்ன சாதாரண விஷயமா? அது வந்து அது ரொம்ப அறிவுபூர்வமான, ரொம்ப அறிவாளி மூளை வந்து. அது எவ்வளோ பாருங்கள், எவ்வளோ பயங்கரமான வேலையெல்லாம் செய்யுது. இப்போ ஒரு டாக்டரை நம்ம அறிவாளின்னு சொல்கிறோமா, பயங்கரமாக நல்லா மருத்துவம் பார்ப்பாருங்க, ரொம்ப அறிவாளி அப்படின்னு சொல்கிறோம்ல. ஏன் அவ்வளோ பெரிய வேலை பார்க்குறாரு? அவ்வளோ பெரிய அவர் நிறைய பேரை சிகிச்சை செய்து குணப்படுத்துறாரு, அறுவை சிகிச்சைலாம் செய்து குணப்படுத்துறாரு. ரொம்ப திறமையான டாக்டருங்க, ரொம்ப புத்தி, செம்ம அறிவாளி அப்படின்னு சொல்கிறோமா இல்லையா? அப்படின்னா அந்த மூளை எப்பேற்பட்ட அறிவாளியாக இருக்க முடியும்?
ஒரு மூளை வந்து என்ன பண்ணுது? நம்ம உடம்புல உள்ள எல்லா விஷயத்தையும் நிர்வகிக்குது. இந்த கண்கள் வழியாக பார்க்குது, எல்லாத்தையும் பண்ணி எவ்வளோ விஷயத்தை அது பண்ணிகிட்டு இருக்கு. உள்ளுக்குள்ளே எல்லா உறுப்புகள், சிறுநீரகம், கிட்னி, மலக்குடல் எல்லாத்தையும் சரியாக இயங்க வச்சுக்கிட்டு இருக்கிறது அந்த மூளை தான். அந்த வேலையை செய்கிறது அத்தனையும் மூளை தான். அப்போ அந்த மூளை எப்பேற்பட்ட அறிவாளி. அந்த அறிவாளிகிட்ட போயிட்டு அவர் நீ பொய் சொல்லிக்கிட்டு இருந்தேன்னா, அது எப்படி ஒத்துக்கும்? முதல்ல மூளையை வந்து அறிவாளின்னு நினச்சிக்கோ. அறிவாளிகிட்ட போய் நீ அறிவை தான் பேசணும். மூளையை நீ முட்டாள்னு நினைக்க போய் தான் எதை சொன்னாலும் அந்த மூளை ஏற்றுக்கணும்னு நினச்சி தப்பு தப்பாக பேச போய் தான் அது வந்து ஏற்றுக்க மாட்டேங்குது. அதில் வந்து அமைதியாக கிடைக்க மாட்டேங்குது. அப்போது உனக்குள்ளே இருக்கிற மூளைங்கிறது சாதாரண ஆளே கிடையாது. அது பயங்கர அறிவாளி. ஒரு டாக்டர், விஞ்ஞானி இவங்களெல்லாம் விட 100 மடங்கு, லட்சம் மடங்கு அறிவு நிறைந்தது அந்த மூளை. லட்சம் மடங்கு அறிவாளி. ஒரு விஞ்ஞானியை நீ அறிவாளின்னு சொல்கிற, ஒரு டாக்டரை அறிவாளின்னு சொல்கிற, அதை விட 100 மடங்கு, லட்சம் மடங்கு, கோடி மடங்கு அறிவாளி யார்? இந்த மூளை. ஒவ்வொரு தலையும் ஒவ்வொருத்தரும் அறிவாளி தான். ஒவ்வொரு தலையிலையும் மூளை இருக்குது. எல்லாரும் அந்த அறிவாளிங்கிற அந்த மூளைக்கு சொந்தக்காரராக இருக்காங்க. எல்லாருக்கும் ஒரு அறிவாளி இருக்காங்க உள்ளுக்குள்ளே. எவ்வளோ வேலை பார்க்குது பாருங்கள். இந்த மருத்துவர்கள் என்ன படிக்கிறாங்க? உடம்பை பற்றி தான் படிக்கிறாங்க. உடம்பை பற்றி படிக்கிறாங்க, இந்த மூளையை பற்றி படிக்கிறாங்க. அப்படிப்பட்ட அறிவாளியை தான் படிக்கிறாங்க. இந்த மருத்துவர்களே என்ன படிக்கிறாங்க? அறிவாளியை தான் படிக்கிறாங்க. அந்த அறிவாளியை பற்றி, அறிவாளி என்ன செஞ்சுக்கிட்டு இருக்காரு, அவரோட செயல் என்னெல்லாம் செய்கிறாரு, இப்போ பயங்கரமாக செய்கிறாரு. அதுக்கு வந்து இந்த ஜென்மம் பத்தாது. அதாவது இந்த மனித இனம் தனது இன்னும் 10 லட்சம் வருஷம் ஆனாலும் அதை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிட்டே இருக்கலாம். அவ்வளோ பெரிய வேலை, அவ்வளோ பெரிய அறிவாளிகிட்ட போயிட்டு நீ பொய் சொன்னால் அது எப்படி ஏற்றுக்கும்? அப்போ அவர் அதை அதனால தான் அதை ஒத்துக்க மாட்டேன்றார். நீ பொய் சொல்ல சொல்ல, மூட நம்பிக்கைகளை சொல்ல சொல்ல, கடவுளை மனிதர்களை ஏன் ஆதாம் ஏவாள் படைச்சாரு என்று சொல்கிறது, சொர்க்கம் நரகம் மறுபிறவி ஏழாம் பிறவி இன்னொரு பிறவி அப்படி இப்படின்னு பொய் சொல்ல சொல்ல அது ஒத்துக்கவே ஒத்துக்காது. அந்த மூளை என்பது ஒத்துக்காது. ஏன்னா அது பயங்கரமான அறிவாளி. அப்பேற்பட்ட அறிவாளிகிட்ட நீ வந்து அவர்கிட்ட இருந்து நீ மதிப்பை பெறணும். அவர்கிட்ட இருந்து பெறுகிற மதிப்பு தான் அறிவு. அறிவு என்பது உண்மையை. அவர் எதை ஒத்துக்கிறாரு அவரை நீ புரிஞ்சுக்கோ. அந்த அறிவாளி தான் குரு, ஆசிரியர், பேராசிரியர். பேராசிரியர்களுக்கெல்லாம் பேராசிரியர் அந்த மூளை தான். யாருமே இணைய கிடையாது. ஒவ்வொருத்தரையிலையும் ஒவ்வொருத்தருடைய தலையிலையும் அந்த மூளை இருக்குது, அந்த அறிவாளி இருக்குது. அப்படி இருக்கும்போது அவர் எதை ஒத்துக்கிறாரோ அதை நீ பேசு. அவர் எதை ஒத்துப்பார்? இயற்கை சார்ந்த உண்மைகளை தான் ஒத்துப்பார். பூமி உருண்டைன்னு சொன்னோன்னா ஒத்துக்கிட்டார். பூமி உருண்டை இல்லை, சொர்க்கம் நரகம் ஆதாம் ஏவாள் கடவுள் அப்படின்லாம் சொல்லும்போது அதை ஒத்துக்க மாட்டார். வேறு யார்ட்டையா போய் பேசு அப்படின்னா பைத்தியக்கார மாதிரி பேசிகிட்டு இருக்க, என்கிட்ட வந்து இந்த மாதிரி பேசாது அப்படின்னு தான் சொல்லுவோம். அதுவே பூமி உருண்டை, குரங்குலேருந்து வந்தாங்க மனுஷங்க, புவியீர்ப்பு சக்தி, இந்த மாதிரி பேசுனா கரெக்ட். ஆதாரபூர்வமாக நிரூபிக்கணும். அந்த அறிவாளிகிட்ட பேசும்போது ஆதாரபூர்வமாக நிரூபிக்கணும். அப்போ தான் அந்த அமைதி என்பது கிடைக்கும். அப்போது நம்ம உண்மையை தேடி போனால் போதுங்க. உண்மையை தேடி போகணும், பிறருக்கு துன்பம் தரக்கூடாது, மனதில் அமைதி தானாக வந்துடும். உங்கள் வீம்புக்கும் விதண்டாவாதத்துக்கும் உங்கள் வாய்க்கு வந்ததெல்லாம் நீங்கள் பேசினா அது அந்த அறிவாளி ஒத்துக்க மாட்டார்.
உங்கள் வாய்க்கு வந்ததெல்லாம் உளர்னாக்கா அந்த அறிவாளி ஒத்துக்க மாட்டாங்க. அது தெரியும். சிலர் வந்து ஆமாம் ஆனாலும் அந்த கடவுள் நம்பிக்கை விட மாட்டாங்க. அதனால் வந்து ஏன் வந்து தியானம் யார் பண்ணுவாங்கன்னா இந்த மாதிரி மூட நம்பிக்கை உள்ளவங்க, அது மாதிரி ஆடம்பர மோகம் உள்ளவங்க. ஏன்னா ஆடம்பர மோகம், ஆடம்பரமாக வாடுறது, ஆடம்பரம் தான் பெரிது, உயர்வுன்னு நினைக்கிறாங்கல்ல, அதுவே ஒரு மூட நம்பிக்கை தான். அப்போ அவங்களுக்கு மனசில் அமைதி இருக்காது. இப்படி தப்பான நம்பிக்கை உள்ள யாருக்குமே மனதில் அமைதி இருக்காது. வன்முறை தான் பெரிது அப்படின்னு நினைக்கிறது, மற்றவங்களை அடக்கி ஆண்டு தனது வலிமையை நிரூபித்து விடலாம் என நம்புகிறவர்கள், இப்படி அன்பு தான் பெருசுன்னு நினைக்கிறாங்க பாருங்கள், அது அமைதியை கொடுக்கும் மனசில். அன்பு தான் பெருசு, மனிதர்கள் தான் முக்கியம், மனிதத்தன்மையோடு இருக்கணும், பிறருடைய உணர்ச்சிகளை புரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க பாருங்கள். நம்மளை போல் தான் மற்றவங்களும், அப்போ எல்லாரும் சமமாக வாழணும். அது மாதிரி வெளிப்படையாக ஏதாவது தப்பு பண்ணால் கூட ஒத்துக்கணும். அது மாதிரி கற்றுக்கொள்ள வேண்டும் என்கிற எண்ணம் இருக்க வேண்டும். யாரிடம் இருந்தாலும் உண்மைகளை எங்கேயாவது கற்றுக்கணும், நம்ம இயற்கையை பற்றி நம்ம கற்றுக்கணும் அப்படின்னு நினைக்கணும். நீ உயர்ந்தவர் தாழ்ந்தவர், மனிதர்களை வந்து உயர்ந்த சாதி தாழ்ந்த சாதி இந்த மாதிரி நம்பிக்கையில் இருந்தால் அது அந்த மூளைக்கு பொருந்தாது, அந்த மூளை அதை ஒத்துக்காது. இதெல்லாம் இடையில வந்தது, இதெல்லாம் தெரியும் தானே. அப்போ அந்த மூளையை நீ புரிஞ்சுக்கிட்டா அது உனக்கு அமைதி கிடைக்கும். உன்னை வந்து அந்த மூளை புரிஞ்சுக்கணும்னு நினச்சின்னா அப்போ உனக்கு அமைதி கிடைக்காது. நீ சொல்கிறதெல்லாம் அந்த மூளை நம்பணும்னு நினச்சின்னு வச்சுக்கோ, நீ ஒரு மனுஷங்கிட்ட போய் பொய் சொல்கிற, கடவுள் தான் மனுஷங்களை படைச்சாரு அப்படின்னு பொய் சொல்கிறேன்னா அந்த ஒரு மனுஷங்கிறது யார்? அவனுக்குள்ளே ஒரு அறிவு இருக்குது, அறிவாளி இருக்கிறாங்க, அவங்களுக்குள்ள ஒரு மூளை இருக்குது, அந்த மூளை தான் அந்த அறிவாளி. அந்த அறிவாளிகிட்ட போய் நீ பொய் சொல்லக்கூடாது, உண்மையை தான் சொல்லணும். அவங்க அதை நம்பினா கூட அது வந்து உனக்கு அமைதியை தராது, அது ஏமாத்திட்டதாக தான் பொருட்படும். அதனால் யாருக்கு வந்து மனசில் அமைதி இல்லாமல் போகும் அப்படின்னா, தியானம் யார் பண்ணுவாங்க அப்படின்னா மூட நம்பிக்கை நிறைந்தவர்கள், சாதி வெறி உடையவர்கள், நிறவெறி உடையவர்கள், ஆடம்பர மோகம், ஆடம்பர வெறி உடையவர்கள், உண்மையை பேசாதவங்க, உண்மையை ஒத்துக்காதவங்க, ஈகோ பிடிச்சவங்க. அது மாதிரி வன்முறை தான் ஒருத்தருடைய வலிமைன்னு நினைக்கிறது, அதிகாரப்படுத்தி பிறரை அடிமைப்படுத்தணும், சுயநலத்துக்காக அடிமைப்படுத்தி ஆடம்பரமாக வாழணும்னு நினைக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் மனசில் அமைதி என்பதே இருக்காது. இயற்கைக்குன்னு ஒரு இலக்கணம் இருக்குது, எல்லாரும் சமந்தான், எல்லாரும் நம்மளை போல இருக்கணும் அப்படின்னு நினைக்கணும். நம்ம கீழே இருக்கணும், நம்ம மற்றவங்களோட நம்ம உயர்வான இடத்துக்கு போயிடணும் அப்படின்னு நினச்சா அமைதி கிடைக்காது. எல்லாரும் நம்மளை போல இருக்கணும், எல்லாரும் போலே தான் நம்ம வாழணும், எல்லாருமே சமந்தான் அப்படின்னு நினைக்கணும். பிறருடைய உணர்ச்சிகளை புரிஞ்சுக்கணும், பெரியவர்களுக்கு கீழ்ப்படியணும், அந்த மாதிரிலாம் இருக்குது. அதிகாரம், வன்முறை அதெல்லாம் இல்லாமல் அப்புறம் இயற்கை உணவுகளை, நல்ல உணவுகளை சாப்பிடணும். அதாவது மனித உணவுகள் எது, மாமிசம்லாம் சாப்பிட்டேன்னா அது ஏற்றுக்காது. ஏன்னா அதன் மூளையில் வந்து அது அதோட உணவு இல்லைன்னு அந்த அறிவாளிக்கு தெரியும், அந்த மூளைக்கு தெரியும் இது நமது உணவு இல்லைன்னு தெரியும். அது மாமிசம் சாப்பிட்றது இதுவும் ஒரு மூட நம்பிக்கை தான். மாமிசம் சாப்பிட்றதும் ஒரு மூட நம்பிக்கை, உணவு சார்ந்த மூட நம்பிக்கை. அப்புறம் வந்து எப்போ பார்த்தாலும் கடினமாக 18 மணி நேரம் உழைப்பாங்க பாருங்கள், தொழில் தொழில் பணம் பணம், இவங்களுக்கும் மனசில் அமைதி இருக்காது.
பணத்தை சம்பாதிக்கிற இப்போ வண்டியில் பெட்ரோல் போடணும். அந்த பெட்ரோலுக்காகவே நீ உழைச்சிட்டு இருந்தேன்னா வண்டி எதுக்காக நீ பெட்ரோல் போடுற? அதை வச்சுட்டு ஏதாவது பயனுள்ள பல இடங்களுக்கு போகணும்ல. அந்த மாதிரி இல்லாமல் நான் பெட்ரோல் போடுறதுக்காகவே வாழ்கிறேன் அப்படிங்கிற மாதிரி பணத்தை சம்பாதிக்கிறதுக்காகவே நான் உழைக்கிறாங்கல்ல. அப்படிலாம் இல்லாமல் பணத்தை சம்பாதிக்கிறது எதுக்காக? மகிழ்ச்சியாக வாழ்வதற்காக. அப்போ பணத்தை இவ்வளோ நேரம் தான் ஒரு 6 மணி நேரம் பணத்தை சம்பாதிக்கிறதுக்காக உழைக்கணும். மீதி உள்ள நேரம் குடும்பத்தோட நேரம் செலவழி, நண்பர்களோட உறவினர்களோட ஆடணும், பாடணும், விளையாடணும், இந்த மாதிரி பல பிறருக்கு உதவியாக இருக்கணும். இப்படி ஒரு வாழ்க்கை இருக்குது. இப்படி ஒரு வாழ்க்கைக்கு முரணா எப்போ பார்த்தாலும் பணம் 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 தான் பெருசு அப்படின்னு சொல்லி மற்றவங்கள அடிமைப்படுத்தி அதிகாரம் பண்ணி நிறைய பெரிய முதலாளியாகி பலரையும் அடிமைப்படுத்தி நீ வந்து நிறைய பணம் சம்பாதிச்சா அப்போ உனக்கு மனசில் அமைதி இருக்காது. அதனால் அமைதியை பெறுவதற்கு இயற்கையான வழிகள் இருக்குது, நிறைய இருக்குது. அதுதான் மிகப்பெரிய கடல் போன்றது. அதையெல்லாம் உனக்கு உன் இஷ்டத்துக்கு அந்த மூளையை வந்து இழுத்துட்டு போகும்போது அப்போ என்ன, அந்த மூளையில் அமைதி என்பது அந்த மூளை அதை ஒத்துக்காது. அதான் அமைதி இல்லாமல் போகுது, மனசில் அமைதி இல்லாமல் போகுது, மனசு அதை ஏற்றுக்காது. நீ அந்த மனசுக்கு என்ன பிடிக்கும் மனசையும் புரிஞ்சிக்கோ. ஒரு மனசுக்கும் உணர்வுகள் இருக்குது, விருப்பங்கள் இருக்குது, வெறுப்புகள் இருக்குது. அதை புரிஞ்சுக்கிட்டா அப்போ தான் அமைதி ஏற்படும். அதனால் ஒருத்தர் உன் மனதோடு உறவாடு, அப்போ தான் அமைதி கிடைக்கும். உன் மூளையோடு உறவாடு, அப்போ தான் உனக்கு அமைதி கிடைக்கும். நீ வந்து உன் இஷ்டத்துக்கு அந்த மூளையை வந்து மனசை வந்து இழுத்துட்டு போகக்கூடாது. ஒரு மிஷின் மாதிரி நீ உழைச்சிக்கிட்டே இருப்ப, ஓடிக்கிட்டே இருப்ப. அப்போ அது வந்து உன் பின்னாடியே வந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னா அந்த மனசில் அமைதி இருக்குது. நீ பாட்டுக்கு விபத்துக்களை ஏற்படுத்துகிற போக்குவரத்து வாகனங்களில் பயணிப்ப, விண்வெளிக்கு போவ, அப்போ அந்த மனசு பயப்படும். அடடா என்னடா இது இந்த மாதிரியெல்லாம் போகிறானே, அதுதான் வந்து அமைதி இல்லாமல் போகிறதுக்கு காரணம். அப்போ நீ பாதுகாப்பான ஒரு வாழ்க்கை, எளிமையாக குடிசையில் வாழ்ந்துட்டு ஒரு காடுகளில் விவசாயம் பார்த்துட்டு ஒரு பாதுகாப்பான ஒரு வாழ்க்கை வாழும்போது மனசு பயம் இல்லாமல் இருக்கும், பதட்டம் இல்லாமல் இருக்கும். நீ பாட்டுக்கு தொழிற்சாலைகள், விண்வெளி ஆராய்ச்சி, அப்படி அப்படி போக்குவரத்து வாகனங்கள் சர்ரு புருன்னு வானத்தில் பறக்கிறது, புல்லட் ரயில் அப்படின்லாம் போகும்போது மனசு நடுங்க ஆரம்பிச்சிடும். மனசில் அமைதியே இருக்காது. அதுக்கு மரண பயம் வந்துடும். மரண பயம், அவங்களுக்கு அமைதியே இருக்காது. ஒரு வேகமாக வண்டியில் போனால் பயமாக இருக்குமா இல்லையா? உங்கள் நீங்கள் வண்டியில் வேகமாக போகிறீங்க, யாராவது உங்களை வச்சு ஓட்டுறாரு, உயிருக்கு ஒரு நடுக்கம் வராதா? வராது. அப்போது பாதுகாப்பாக வாழணும், மெதுவாக போகணும், அந்த பாதுகாப்பாக இருக்கணும். அப்போ தான் அந்த மூளையில் அமைதி ஏற்படும். இல்லைன்னா அந்த மூளையில் அமைதி இருக்காது, பயம்தான் வரும். அப்போ மனிதர்கள் வந்து பாதுகாப்பான வாழ்க்கை வாழணும். அப்புறம் வந்து கண்ட கண்ட உணவுகளையும் சாப்பிட்றது, நோய்களை தருகிற உணவுகளை சாப்பிட்டா மனசில் அமைதி இருக்காது. ஏன்னா அது பயப்படும். அடடா இது நோய் வந்துடுமே, நோய் வந்தால் என்ன ஆகுறது, இந்த மாதிரி சாப்பிட்றாப்புலையே அப்படின்னு கண்ட உணவுகளையும் சாப்பிட்டுட்டு இருக்கார். வெள்ளைச்சீனி, மைதா மாவு இதெல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்கார், பேக்கரி உணவெல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்கார், கண்டிப்பாக சுகர் தான் வரப்போகுது அப்படின்னு சொல்லி அந்த மூளை பயப்படும். ஏன்னா அந்த மூளை தான் இந்த சிறுநீரகம் எல்லா உறுப்புகளையும் நிர்வகிக்குது, இந்த உடம்பே கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சுருக்கு. நீங்கள் அந்த கையை வச்சுக்கிட்டு வாயை வச்சுக்கிட்டு கண்ட உணவுகளையும் சாப்பிடும்போது அந்த மூளைக்கு பயம்தான் வரும். அதுவே நீங்கள் ஆரோக்கியமான உணவுகளை சாப்பிடுங்க, அதுக்கு ஒரே தைரியம், அப்பாடா நமக்கு நோய் வராதுப்பா, நம்ம வேலையை ஒழுங்காக பார்க்கலாம். நம்ம வேலைங்கிறது எது? அந்த மூளை வந்து அந்த உடம்புல உள்ள உறுப்புகளை நிர்வகிக்கிறது தான். அப்போ நம்ம நம்ம வேலையை ஒழுங்காக பார்க்கலாம், அதுக்கு நிம்மதி இருக்கும், அமைதி கிடைக்கும். அதுவே நீங்கள் தப்பு தப்பான உணவு சாப்பிட்டா உங்கள் மனசில் அமைதியே இருக்குது.
அப்போ தான் நீங்கள் தியானம் பண்ணணும். அப்போ தியானம் பண்ணுறவங்க யார்? கட்டுப்பாடு இல்லாதவர்கள், உணவு கட்டுப்பாடு இல்லாதவர்களுக்கு தான் தியானம் தேவை. அது மாதிரி கட்டுப்பாடு இல்லாமல் பேசுகிறவங்க அவங்களுக்கு தான் தியானம் தேவை. பிறருடைய மனசை புண்படுத்தி பேசுகிறவங்க பாருங்க, அப்போ அவங்க மனசில் குற்ற உணர்ச்சி, அவமானம் ஏற்படும். அவங்க தான் என்ன பண்ணுவாங்க, நீ இப்படியெல்லாம் பேசிட்டியே அப்படின்னு மனசு ஞாபகப்படுத்திட்டே இருக்குமா, ஏன் இந்த மாதிரிலாம் பேசுகிற, அவங்க எவ்வளோ வருத்தப்படுவாங்க, சே அசிங்கமாக இருக்கு, நமக்கு பேசவே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு குற்ற உணர்ச்சி ஏற்படும் போது, என்னடா அந்த மனசு நம்மளை வந்து குத்தம் சொல்லிக்கிட்டே இருக்குதே, நம்ம செஞ்ச குற்றத்தை சொல்லி சொல்லி காமிக்குதே அப்படின்னு சொல்லிட்டு அந்த மனசை சுத்தமாக நிறுத்திடு. அப்போ போய் உட்காந்து தியானம் பண்ணோன்னா எல்லா எண்ணங்கள் சுத்தமாக நின்று போயிடும். அதுக்கு பதிலாக நீ என்ன பண்ணு, நீ மற்றவங்ககிட்ட நல்லா பேசு, நல்லா பேசணும், எப்படி பேசக்கூடாதுன்னு முதல்ல கற்றுக்கோ. எப்படி பேசக்கூடாது, எப்படி பேசணுங்கிறது முதல்ல கற்றுக்கோ. கற்றுக்கிட்டால் உனக்கு தியானம் தேவையில்லை. அப்போ இயல்பாக அதை கற்றுக்காமல் நான் இப்படி தான் பேசுவேன், என் வாய் இப்படி தான், நான் இப்படி தான், மற்றவங்க மனசு புண்படுற மாதிரி நான் பேசிடுவேன், எனக்கு பேசவே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு ஆனால் பேசிக்கிட்டே இருப்பாங்க. பேசுவதற்கு அடிமையாகி விடுவார்கள். பேசவே தெரியாமல் பேசுவதற்கு அடிமையாகிறாங்க பாருங்க, அவங்களுக்கு தான் தியானம் தேவை. எங்கே பேசணும், எங்கே எவ்வளோ பேசணும், எங்கே பேசக்கூடாது, பேசாமலும் என்னால் பல நாள் இருக்க முடியும் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு தியானம் தேவையில்லை. என்னால் பேசாமலே இருக்க முடியாது, நான் பாட்டு பேசுவேன், ஆனால் பலருக்கு அது மனசு புண்பட தான் செய்யும், என்னால் அவங்க மனசு புண்படாமல் என்னால் பேசவே முடியாது, என்னுடைய ஏன் அப்படி தான் பழகிட்டேன், என்னை இப்படி வளர்த்துட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க பாருங்கள். அதுக்காக உன் மனசு அதை ஏற்றுக்காது. நீ கற்றுக்காமல் விடவே விடாது. மனசுங்கிறது பாருங்கள், நீங்கள் வந்து சரியான விஷயத்த நீ கற்றுக்காமல் விடவே விடாது. எத்தனை தலைமுறை ஆனாலும் சரி, எத்தனை ஆயிரக்கணக்கான வருஷமாக இருந்தாலும் சரி, அது கற்றுக்காமல் விடாது. இப்போ உதாரணத்துக்கு வந்து பூமி வந்து தட்டையானதுன்னு சொன்னாங்க, பல நூறு வருஷமாக சொன்னாங்க. மனசு ஒத்துக்குச்சா? விடவே இல்லை. உருண்டைன்னு சொன்னப்போ தான் ஒத்துக்குச்சு, அப்போ தான் அமைதி வந்துச்சு. உருண்டைன்னு சொன்னப்போ தான் அமைதி வந்துச்சு. சில ஆயிரம் வருடங்களாக மனிதர்களை கடவுள் தான் படைச்சார், ஆதாம் ஏவாள்னு கதை விட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் அது ஒத்துக்கவே இல்லை. கடைசியில் பார்த்தா குரங்குலேருந்து தான் வந்தாங்க மனுஷங்க அப்படின்னா அப்போ தான் அது ஒத்துக்குது. இப்போ சரி, ஏன்னா அதுக்கு தெரியும், உண்மைங்கிறது மூளைக்கு தெரியும், மூளையில் தான் அந்த உண்மை இருக்குது, அதைத்தான் நம்ம எடுத்து படிக்கிறோம். அப்போ நீ உண்மையை சொல்லும்போது அது தன்னிடம் இருக்கிற உண்மையோடு பொருத்தி பார்த்து ஒத்துக்கொள்கிறது. அதற்கு பிறகு அது அமைதி அடைகிறது. அதனால் சரியான ஒரு விஷயத்தை பின்பற்றாத வரைக்கும் அது அமைதியை தராது. நீ அந்த அமைதியின்மையை கொடுக்குற நெருக்கடி தான் நீ அமைதியை பெற்றே ஆக வேண்டும் என்கிற நிர்பந்தத்தை கொடுக்குது. அதனால் வந்து தியானம் யார் பண்ணுவாங்கன்னா, மூட நம்பிக்கை உள்ளவங்க, ஆடம்பர மோகம், ஏற்றத்தாழ்வுகளை கொண்டாடுறவங்க, சமத்துவத்தை விரும்பாதவங்க, பிறரை அடிமைப்படுத்தி தனது வலிமை நிரூபிக்கக்கூடியவர்கள், உணவில் கட்டுப்பாடு இல்லாதவங்க, வாயில் பேசுகிறதுல கட்டுப்பாடு இல்லாதவங்க, இப்படி கட்டுப்பாடும் ஒழுக்கமும் இல்லாதவர்களுக்கு தான் மனசில் அமைதி என்பதே இருக்காது. அத்தகையவர்களுக்கு தான் எது தேவை? தியானம் என்பது தேவை.
மற்றவங்களுக்கு நல்ல பண்புடையவர்கள், மனிதத்தன்மை உடையவர்கள், நம்மளை போல் தான் எல்லாரும், எல்லாரும் சமமாக வாழணும், எல்லாரும் மகிழ்ச்சியாக வாழணும், யார் மனசையும் புண்படுத்தக்கூடாது அப்படின்னு நினச்சி நேர்மையாகவும் ஒழுக்கமாகவும் வெளிப்படையாகவும் பேசுகிறவர்கள், வாழ்கிறவர்களுக்கு மனதில் இயற்கையாகவே அமைதி என்பது கிடைத்துவிடும். அதனால தான் இந்த உலகத்தில் நிறைய பேர் ஏன் தியானம் பண்ணலன்னா அதனால தான். ஏன்னா அவங்களுக்கு தியானம் தேவையில்லை. கொஞ்சம் பேர் தான் தியானம் பண்ணுறாங்கன்னா ஏன்னா அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி தப்பான வழியில் வாழ்கிறதுனால தான் அவங்க மனசில் அமைதி என்பதே இல்லை. அது மாதிரி நோயாளிகளுக்கும் அமைதி என்பது இருக்காது. நோய் வர்ற அளவுக்கு அவங்க வாழ்க்கை இருக்குது, கட்டுப்பாடு இல்லாமல் வாழ்கிறாங்க பாருங்கள். நோய் வந்துருச்சா அவ்வளோதான், நோயை குணப்படுத்த முடிஞ்சால் இல்லை குணப்படுத்த முடியாது என் நோயை அப்படின்னா அவங்களுக்கும் மனசில் அமைதி இருக்காது, அவங்களுக்கும் தியானம் தேவை. அப்போ தியானம் என்பது நோயாளிகளுக்கும் தேவை. ஏன்னா அவங்க கட்டுப்பாடு இல்லாமல் போனதுனால தான், உணவில் கட்டுப்பாடு இல்லை, உணர்ச்சிகளில் கட்டுப்பாடு இல்லை, அதனால தான் அவங்களுக்கு நோயே வருது. நோய்ங்கிறது சும்மா வராது. அப்பாவிகளுக்கு, அது நல்லவர்களுக்கு அப்படின்லாம் கிடையாது. அந்த மாதிரி தப்பான வாழ்க்கை வாழ்கிறவங்களுக்கு தான் நோய்கள் வருது. உணவில் தப்பான உணவுகளை சாப்பிட்றது, கடினமாக முரட்டுத்தனமாக உழைக்க, பிறர் மனசு புண்படுற மாதிரி உழைக்கிறது, எனக்கு வெற்றி தான் முக்கியம்னு சொல்லி மற்றவங்களை அடிமைப்படுத்துறது, சமத்துவத்தை விரும்ப மாட்டாங்க நோயாளிகள், ஏற்றத்தாழ்வுகளை கொண்டாடுவார்கள். அதனால் வந்து அவங்களுக்கு தான் நோய் வரும். அதனால் வந்து அப்போ அப்படிப்பட்டவங்க மனசில் அமைதி இருக்காது. நோயினாலே என்ன, உடம்புல அமைதி இல்லை அவங்களுக்கு. ஆரோக்கியம் உள்ள உடம்புல அமைதி இருக்கும், நோய் உள்ள உடம்புல அமைதி இருக்காது. அப்போ அவங்களுக்கு தான் வந்து என்ன தேவை? அமைதி தேவையாக இருக்கிறது. நோயாளிகளுக்கு தான் அமைதி இருக்காது. அப்போ அவங்களுக்கு தான் அமைதி தேவை. அவர்களால் அமைதியை எப்படி பெற முடியும்? ஒன்று இயற்கையான வழியில் போகணும், இல்லை போக மாட்டேன் அப்படின்னு தொடர்ந்து அடம் பிடிக்கும்போது அவங்களுக்கு வேறு வழியில் தியானம் தான். அதனால் தியானம்னு சொல்லிட்டு தியானம் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு அது ஏதோ மிகையான விஷயம், நம்ம ஞானி ஆகிட்டோம்னு நினச்சிக்காதீங்க. தியானம்லாம் இப்போல்லாம் நான் அவ்வளோ அமைதியாக இருப்பேன். உலக பிரச்சனை எல்லாத்தையும் கூட எனக்கு நான் யோசிப்பேன், இப்போ உலகத்தை பற்றியே கவலைப்படுவேன். ஆனால் அவ்வளோ அமைதியாக இருப்பேன். ஏன்னா நான் வந்து இயற்கையோடு உறவாடுகிறேன். இயற்கை அந்த உண்மைக்கு நெருக்க, உண்மையோடு கலந்து நான் அந்த வாழ்க்கையை பார்க்குறேன், இந்த உலகத்தை பார்க்குறேன். இந்த மூளையை வந்து ஒரு அறிவாளியாக நினைக்கிறேன். நான் வந்து தப்பான உணவுகளை சாப்பிட்டா எனக்கு அந்த பேச்சே சரியாக வராது. நான் இந்த அரிசி, கோதுமை இந்த உணவுகளெல்லாம் உணவில் கட்டுப்பாடு இல்லை அப்படின்னா எனக்கு அந்த உண்மைகள் எனக்கே கிடைக்காது. மூளையிலேருந்து தானே கிடைக்குது அந்த உண்மைகள். அப்போ அவரே அந்த மூளை அந்த உண்மையை கொடுக்க மாட்டார். அப்போ அவருக்கு என்ன பிடிக்கும், அவர் எதை ஒத்துக்கிறாரு, எந்த உணவை ஒத்துக்கிறாரு, நான் எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிறத அவரை நான் புரிஞ்சுக்கிறேன். அதனால் அதுதான் நான் உங்கள்கிட்ட பேசிகிட்டு இருக்கேன்.